இன்னைக்கு காலையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய மறைவு செய்தி கேட்டதிலிருந்து என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. காலையிலேருந்து இன்னைக்கு எந்த வேலையுமே நான் செய்யலை. அவர் நடிகர் விஜயகாந்த் மட்டுமல்ல, தலைவர் விஜயகாந்த் மட்டுமல்ல, மனிதநேயம் மிகுந்தவராக இருக்கிறதுனால இன்னைக்கு தமிழ்நாடே அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு இயல்பான குடிமகனாக பல மக்களுக்கு உதவிகளை செய்து பல தரப்பினருக்கு பிடிச்ச நபராக அவர் இருந்தார். அரசியலுக்கு அவர் வந்ததுனால அரசியல் ரீதியாக சில பேர் ஒரு சம்பிரதாயத்துக்காக கருத்து முரண்பாடுகளை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அரசியல் தலைவர்கள் அவரை எதிர்த்து பேசினாங்க. ஆனால் அது ஆத்மார்த்தமா மனசிலிருந்து பேசுனது கிடையாது, அரசியலுக்காக பேசினாங்க. அவங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தலைவர், பிடிச்ச ஒரு மனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அரசியலில் நுழைஞ்சு கட்சிக்கு தலைவராகி எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராகி அவர் எந்த பதவியில் இருந்தாலும், நடிகர் சங்க தலைவர் பதவியில் இருக்கும்போதும் சரி, எதுக்குமே பயப்படாம துணிச்சலாக வாழ்ந்த ஒரு தைரியத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு நபர். அவருடைய அன்னதானத்தை பற்றி, அன்னதானம்னா யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை கொடுக்கறது, அப்படி ஒரு சாப்பாடு போட்டிருக்காரு. அதை பற்றி எத்தனையோ பேர் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவர் இன்னைக்கு நமக்கு கண்ணு முன்னே இல்லை. அது என்னன்னு தெரியல, எனக்கு காலிலேருந்து எந்த வேலையும் பார்க்கணும். இப்போ கூட நான் என்ன பேச போகிறேன், உங்ககிட்ட என்ன சொல்ல போகிறேன் தெரியலை. எனக்கு ரொம்ப ஒரு கவலை கொடுத்த ஒரு நிகழ்ச்சியாக காலையிலேருந்து அதான் யூடியூப்பில் எல்லா சேனல்லையும் திரும்ப திரும்ப பேசி பல பேர் அஞ்சலி செலுத்த வர்ற அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் நடுங்கி போய் அழுது கேப்டன் கேப்டன் அந்த சத்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அவரால் அனைவரும் பலனடைந்திருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை எல்லோருக்குமே பலனுள்ளதாக மட்டுமே வாழ்ந்திருக்கிறாரு. யாருடைய பிரச்சனையுமே உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட நான் தீர்த்து வைக்கிறேங்கிற மாதிரியாகத்தான் அவருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதுவும் நடிகர் சங்க தலைவராக இருந்த போதெல்லாம் அவர் ஒரு ஒரு நடிகருமே கூப்பிட்டு கேட்பாராம். அந்த அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் தவிர மற்ற சங்கங்களும் இருக்குல்ல, நடிப்புத்துறை சார்ந்து எல்லாத்துலேயுமே எல்லா யூனியன்லையுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசியே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பண்பு உள்ள ஒரு நபர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
சின்ன வயசுலேயே தாயை இழந்தவர், ஒரு வயசுலேயே அம்மாவை இழந்தவர், அப்பாவினுடைய பாசத்தில் வளர்ந்தவர். 1990ல் தான் திருமணம் செய்கிறாரு. 2 மகன்கள் இருக்காங்க அவருக்கு. அவர் வந்து திருமணத்துக்கு பொண்ணு பார்க்க போகும்போதே ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காரு. சபரிமலைக்கு அவர் போகிற பழக்கம் அவருக்கு இருக்குது. அவர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கும் போது பொண்ணு பார்க்கறதுக்கு செருப்பெல்லாம் போடாமல் காய் வெட்டி கட்டிக்கிட்டு அவர் வந்து போயிருக்காரு பொண்ணு பார்க்கறதுக்கு. அவரை பார்த்தோன்னையே கேப்டன் அவர்கள் அவரை பார்த்தோன்னையே பொண்ணு பார்க்க போயிருக்காரு. பொண்ணோட அம்மா அவரை பார்த்தோன்னே அவர் ரொம்ப பணிவாக இருக்காரு, அன்பாக இருக்காரு, அவரை பார்த்தா பொண்ணு பார்க்க வந்த பையன் மாதிரி தெரியல, என் தம்பி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அமைதியாக சாந்தமாக இருந்திருக்காரு. மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காரு மாதிரி தோணலையாம், தம்பி வீட்டுக்கு வந்த மாதிரி தோணுச்சான். அப்போ ஒவ்வொருத்தருக்குமே அப்படிதான். அவரை பார்த்தா, அவர்கிட்ட பேசுனா, அவர்கிட்ட பழகுனா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய வெகுளித்தனம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய உண்மை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மை, அதே மாதிரி உடற்பயிற்சி செய்து உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சிருந்தது, தான தர்மத்தில் பேர் எடுத்தது, அதெல்லாம் இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி வாழ முடியுமா இனிமேங்கிறது தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. எனக்கு நெருங்கிய நண்பராக விஜயகாந்த் இருந்தார். பல ஆண்டுகளாக நான் அவரோட நட்பாக இருந்தேன். அதெல்லாம் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். அவரை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் கட்சியினருக்கும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிச்சிருக்காரு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு மரியாதை தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடலுக்கு முழு அரசு மரியாதை தரப்படும் அப்படின்னு ஏற்கனவே கலைஞர் இறந்தபோது கேப்டன் அவர்கள் கலங்கியதையெல்லாம் நினைவுபடுத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு தமிழக முதல்வர். கலைஞர் வந்து இறந்தபோது வெளிநாட்டில் இருந்தார் கேப்டன். அப்போது அப்படியே கண்ணீர் மல்க ஒரு காணொலி வெளியானுச்சு பார்த்தோம். அவர் இரங்கல் தெரிவிச்சிருந்தார். வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே விமான நிலையத்திலேருந்து நேராக சென்னை கடற்கரைக்கு போய் தலைவர் கலைஞரினுடைய ஓய்விடத்துக்கு போய் வணக்கத்தை செலுத்திய பிறகுதான் அதுக்கப்புறம் தான் அவர் வீட்டுக்கு போனார். இதெல்லாம் நினைவு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் அரசு மரியாதையோட அவருடைய இறுதி அடக்கம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பலதரப்பட்ட அரசியல் தலைவர்கள், அவருடைய ரசிகர்கள், அவருடைய உறவினர்கள், திரையுலகத்தில் உள்ளவர்கள்லாம் நடந்து போய் ஊர்வலமாக போய் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகிறாங்க. அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே யாருக்குமே மன அமைதி நிம்மதி இல்லை, எல்லாமே வாழ்க்கையே இருண்ட மாதிரி இருக்காங்க அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரும் இன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கார். அவருடைய இரங்கல்ல வந்து நடிகர் சங்க தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் திறம்பட கேப்டன் அவர்கள் செயல்பட்டார். தமிழ் திரையுலகத்துக்கும் அரசியல் உலகத்துக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாக இந்த இழப்பு அமைஞ்சிருக்குது. அவருடைய மரணத்திற்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பிரிந்து வாடக்கூடிய குடும்பத்தினருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் திரை உலகத்தினருக்கும் நான் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய புகழ் என்றென்றைக்கும் நிரந்தரமாக இருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும், நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி அரசியல்ல ரொம்ப பெரிய போட்டியாக பார்த்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், அவரும் இன்னைக்கு இரங்கல் கடிதம் வெளியிட்டிருக்கிறார், அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அரசியலையும் திரைவாழ்வையும் கடந்து விஜயகாந்த் மிகவும் அற்புதமான மனிதர் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கார். அனைவரையுமே சமமாக மதித்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அனைவரிடமும் அன்பு காட்டியவர் அப்படின்னு சொல்லியிருக்கார். உடல்நல குறைவால மருத்துவமனையில் அடிக்கடி அட்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அட்மிட் ஆகி அவர் வந்து கொஞ்சம் உடல் தேறி தேறி வந்துகிட்டு இருந்தார். அப்போ அடிக்கடி உடல்நலம் குறித்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி விசாரிச்சுக்குவாராம், உடல்நலம் எப்படி இருக்கு அப்படின்னு. அதுபோல தான் இது ஒரு செக்கப்புக்காக இப்போ போயிருக்கார் அப்படின்னு நினச்சி இருக்கும்போது திடீர்னு மரண செய்தி வந்தது. ஒரு தாங்க முடியாத சம்பவமாக இருக்குது அப்படின்னு, எப்படியும் வீடு திரும்பிடுவார்னு நான் நம்பி இருந்தேன் அப்படின்னு தன்னுடைய அறிக்கையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். வீடு திரும்புவார்னு நம்பி இருந்தேன், ஆனால் அவர் இறந்துதான் வீட்டுக்கு வந்திருக்கார். அன்புமணி ராமதாஸ் மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுமே, தமிழ்நாடே இன்னைக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சங்கடமான நிலைமை, ரொம்ப வருத்தமான நிலைமை. அந்த இரங்கலை எப்படி தெரிவிக்கிறேனே தெரியல. இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வார்த்தைகளை தேட வேண்டியிருக்கு, வார்த்தைகள் வரல வாயிலிருந்து. அவ்வளோ ஒரு என்ன மனுஷன் வந்து நீங்கள் ஒரு அந்த உயர்ந்த பண்பு இருக்குல்ல, அதாவது உடல்நிலை நலிவடைந்து அவரால் நடக்க முடியாத நிலைமை வந்த போதும் கூட இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இவங்களை சந்திக்கணும்னு வந்து நின்ன மனிதன். உடல்நிலை சுகமில்லாமல் போன பிறகும் கூட அவர் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதை நிறுத்தாத ஒரு மனிதர். அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை புகழாரம் சூட்டியிருக்கார் இன்னைக்கு. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் விஜயகாந்த், ஏழைகளின் பசியை போக்கிய மாமனிதர் அப்படின்னு அவர் அவருடைய இரங்கலை தெரிவித்திருக்கார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்கார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிகர் சங்கத்தில் பொறுப்பேற்றதெல்லாம் நினைவு கூர்ந்து அந்த நடிகர் சங்கத்தில் எப்படியெல்லாம் ஒருங்கிணைப்பு செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவருடைய நிர்வாக திறமையெல்லாம் பாராட்டி கோடிக்கணக்கான ரூபாய் அந்த நிர்வாகம் வந்து நடிகர் சங்கம் கடனில் இருந்ததை மீட்டு கொண்டு வந்ததெல்லாம் நினைவு கூர்ந்து ஒரு மிகச்சிறந்த பெருமைக்குரியவர் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு அவர் இரங்கல் தெரிவிச்சிருக்கார். ஏன்னா நடிக்கக்கூடிய நடிப்பு தளத்திலிருந்து கேப்டன் அவர்கள் அவருடைய கட்சி வரைக்கும் எங்கே இருந்தாலுமே எல்லாருமே சமமாக மதித்து நடத்தக்கூடிய ஒரு மனிதர். அதே மாதிரி சாப்பாடு யாருக்கு என்ன பிடிக்குமோ என்ன தேவையோ அந்த உணவு, அது சைவமோ அசைவமோ அள்ளி தான் வைக்கிறது இலையில. அந்த அளவுக்கு அவர் இருந்ததுனால தான் இன்னைக்கு தமிழ்நாடே திரண்டு நிற்கிது அவருடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்தி. அவர் அரசியல் கட்சிக்கு வந்ததுனால தான் சில பேர் எதிர்ப்பது போல தெரிஞ்சது. தமிழ்நாட்டில் அவரை எதிர்ப்பதற்கு ஆளே கிடையாது. அரசியலுக்காக சும்மா பேச்சுக்காக எதிர்ப்பாங்க. மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு நிரந்தரம் இல்லாமல் இருக்கு பாருங்க. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அவர் வந்திருந்தா தமிழ்நாட்டினுடைய நிலைமை முன்னேறி இருக்குமா? அரசியல் ரீதியாக மக்களினுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்குமான்னு? ஆமா, உண்மையிலே வந்து அவர் வந்து ஒரு வள்ளல் தன்மை உடையவர். அவர் நடித்த படம் மட்டும் வல்லரசு இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகியிருந்தார் அப்படின்னா ஒரு நல்ல அரசை, வல்ல அரசை அவரால் கொடுத்துருக்க முடியும். அது அரசியல் சூழ்நிலை சில வாய்ப்புகள்னால, அவர் கூட இருந்தவர்களினுடைய யோசனைகள்னாலையும் நேர கால சூழ்நிலைகள்னாலையும் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை கனியாம போயிருச்சு. மக்கள் வந்து அவருக்கு உடல்நலம் குறைந்த பிறகு எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க, தமிழ்நாட்டுக்கு இவர் முதலமைச்சராக வந்திருக்கலாம், இவர் இருந்திருக்கலாம் அப்படின்னு. அவர் உடல்நலம் நல்லா இருக்கும்போது சொல்லலையப்பா ஒருத்தரும். அவர் உடல்நலம் நலிவடைஞ்ச பிறகு மொத்த தமிழ்நாடுமே சொல்லுது, அவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கலாம், முதலமைச்சராக அவர் ஆக்கியிருக்கலாமே அப்படின்னு. இன்னைக்கு அவருடைய பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அத்தனை பேரும் மனதளவில் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கும் காலையிலேருந்து எந்த பணியிலுமே எனக்கு கவனம் போகவே இல்லை. ஒரே இடத்துல அமர்ந்த நிலையிலே நானும் இருந்துட்டேன். அவருடைய பிரிவினால் நானும் துயரப்படுகிறேன். துயரப்படுகிற ஒவ்வொரு உள்ளத்தையும் எப்படி என்ன வார்த்தை சொல்லி ஆறுதல் படுத்துவது, தேர்தல் செய்வது என்பது தெரியாமல் நான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்கு எனக்கு என்னால் முடியலை. மற்றவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவது, தேர்தல் சொல்லுவது என்பது தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் என்னுடைய இரங்கலை மட்டும் இப்பொழுது பதிவு செய்து கொள்ளுகிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், அமைதி நிலவட்டும். ஒரு அற்புதமான மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். இந்த துக்கம் வந்து இந்த நிலைமை மாறுமா அப்படின்னா, மனசில் நமக்கு ஒரு ஓரத்தில் இந்த நாட்கள் வேணால் நகரலாம், இன்றைக்கு நகரலாம், நாளைக்கு நகரலாம், ஓராண்டு ஈராண்டுன்னு நமக்கு அந்த நினைவு தினங்கள் கொண்டாடும் போது நமக்கு அந்த நாட்கள் வேணால் நகரலாம். ஆனால் அந்த இறப்பினால் உண்டான மனவேதனை, மனவலி நம்ம இருதயத்தின் ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் இருக்கக்கூடிய நிறைய நல்ல பண்புகள் இருக்கு. அந்த பண்புகள்லேருந்து நாம் சில பண்புகளை ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு அந்த பண்புகளை நாம் கடைபிடிப்போம். அது அவருக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.